இந்த மாதிரி தைக்கும் போது நூல் கட் ஆகுதுன்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நூல் கட் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னா ஊசி தாங்க. இந்த ஊசி வந்து சரியில்லாமல் இருக்கும், மொன்னையாக இருக்கும். அதை என்ன பண்ணுங்க, கழட்டிடுங்க. பழைய ஊசியை கழட்டிட்டு வேற புது ஊசி போடுங்க. எங்கடா வச்ச ஊசியை மாற்றிடுங்க. சிம்பிளாக நீங்கள் வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வழக்கம் போல் எப்பயும் போல் நூலை மட்டும் மாட்டிட்டு நீங்கள் பாட்டு அழகாக தைக்கலாம். உங்களுக்கு ஊசி கட் ஆகிற ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் ஊசி மாற்றினதுக்கப்புறமும் உங்களுக்கு இதாகும்னா கீழே ஷட்டில் இருக்குல்ல, அங்கிட்ட ஆயில் போடுங்க. பாருங்க, இப்போ ஊசி நான் மாற்றிட்டேன், அதனால் அழகாக தைக்குது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம். மெயின் ரீசன் அதான். அதே இதில் மாதிரி உங்களுக்கு இந்த டென்ஷன் செட்டு இப்போ வந்து நூல் கட்டே ஆகல பாருங்க. உங்களுக்கு மெயின் வந்து ஊசி தாங்க. ஊசியை நீங்கள் கரெக்டாக மாற்றிக்கோங்க. ஒன்றே ஆச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நூல் எங்கேயுமே கட் ஆகல பாருங்க. ஸ்டார்டிங் இடத்துல தான் நம்ம 4 5 10 தையல் ஓட்டினதுக்கப்புறம் இந்த இடத்துல கட் ஆச்சுல.
இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கிக்கலாம். இப்போ ஆள் இல்லை. இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக இந்த பசங்க பை கிளம்பி எதுவும் எடுத்துட்டு வரணும்.
இப்போ ஊசி மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள், எங்கேயுமே நூல் கட் ஆகல பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 தையல் ஓட்டியிருப்பேன் நான். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த ஊசி மாற்றாததுக்கு முன்னாடி இருந்தது. ஊசி மாற்றாததுக்கு முன்னாடி ஓட்டினது. இது வரைக்கும் நூலே கட் ஆயிடுச்சு, இங்கேயே நூல் கட் ஆயிடுச்சு. அப்புறம் ஊசி மாற்றினதுக்கப்புறம் இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாக ஓட்டியிருக்கேன். எந்த இடத்துலையுமே நூல் கட்ட ஆகவே இல்லை. அதனால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நூல் கட் ஆகுறதுக்கு ரீசனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊசி மாற்றிடுங்க, அது ஒன்று. ரெண்டாவது ஷெட்டிலில் ஆயில் போடுங்க, அது ரெண்டு. மூணாவது இந்த டென்ஷன் செட்டு ரொம்ப டைட் வச்சிங்கன்னா கூட நூல் கட் ஆகும். நூல் வேற எங்கேயாவது சிக்கியிருக்கா, வர நூல் கரெக்டாக எங்கேயாவது வேற எங்கேயாவது சிக்கியிருக்கா, சின்ன மிஷினாக இருந்தாலும் சரி பெரிய மிஷினாக இருந்தாலும் சரி, எங்கிட்டு நூல் எங்கேயாவது சிக்கிருந்துச்சுன்னா அதனால கூட நூல் கட் ஆகும். சில இந்த நூல் கண்டு வந்து கையிலேயே ஃபுல்லாக சுற்றி வச்சுருப்பாங்க. மிஷினில் ரன்னிங் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு அது லூஸாக வரும் ஒரு சில நேரத்தில். அப்படி வரும்போது கூட லூஸ் ஆகி கீழே எங்கேயாவது மாட்டிக்கும். மாட்டிக்கிச்சுன்னா உங்களுக்கு அதன் மூலியமாகவும் உங்களுக்கு நூல் கட் ஆகும். அதனால் எங்கேயுமே மாட்டிக்காமல் அப்பப்போ வாட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் ஊசி மாற்றிக்கிறது ரொம்ப பெஸ்ட், அவ்வளோதான்.